வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான இலவச வேலைவாய்ப்பு ஒரு மிகவும் பிரபலமான வேர் ஹவுஸில் தான் கரண்ட்டாக ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 80க்கு மேலே இருக்குது. நல்ல ஒரு ஹை சேலரி கொடுத்துட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் அப் டு 20,000க்குள்ளே இருக்கும், இன்க்ளூடிங் அலோன்ஸோடு சேர்த்து. இது போக இஎஸ்ஐ பிஎஃப்பும் கொடுத்துட்றாங்க. ஓவர் டைம் பொறுத்த வரைக்கும் 1 ஹவர் ஒர்க் பண்ணிங்கன்னா 122 ரூபா வரைக்கும் கிடைக்கும். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் வேன் டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ் இந்த பொசிஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேர்ஹவுஸில் கொடுக்கக்கூடிய பொருளை வேனில் போய் ஹெல்ப்பராக டெலிவரி பண்ண போகிறீங்க. இதற்கு உங்கள்கிட்ட பேசிக்காக இங்கிலீஷ் ரீட் பண்ண தெரிஞ்சால் போதும். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசு மேலே 35 வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் நைட் ஷிஃப்ட்டு மட்டும் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா நைட்டு 10 மணிலேருந்து காலையில் 7 மணி வரைக்கும் உங்களுக்கான ஷிஃப்ட் டைமிங் இருக்கும். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் குரோம்பேட்டை இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். குவாலிஃபிகேஷன் பொறுத்தவரையிலும் 8th முடித்தவங்க, 10th, 12th, ITI, diploma, BE and any degree முடித்தவங்களும் கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் உங்களுக்கான ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி வேர்ஹவுஸில் இல்லை வேன் டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ் இந்த மாதிரி ரோல் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்புக்கு கம்பல்சரி உங்கள்கிட்ட ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேர்ஹவுஸ் ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அந்த நம்பர் பிக் பண்ணாத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வேர் ஹவுஸ் ஜாப்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ அனுப்புங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே கால் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்னையில் ஜாப் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.